ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருதுஞ்சாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நம. அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். எனது ஆன்மீக சிவ சொந்தங்களே, Anandha oli Foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்போடும் ஆனந்தத்தோடும் இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் சிவராத்திரி பற்றிய விஷயங்களை ஒரு தொடர் மூலமாக கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க, இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்கவங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, பெல் பட்டன் கிளிக் பண்றீங்க, இதோட மட்டும் இல்லாமல் அங்கே லைக் இருக்கும், லைக் பட்டன் இருக்கும், ஷேர் பட்டன் இருக்கும். அந்த லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஏன்னு கேட்டால் 1,70,000க்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. ஆனால் எல்லாருக்கும் நான் தினமும் போடக்கூடிய அந்த ஆடியோ நோட்டிஃபிகேஷனாக போய் சேருதான்னு பார்த்தா இல்லை. ஏன்னு கேட்டால் யூடியூப் தரப்புல அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் மட்டும் கிளிக் பண்ணால் போதாது, அந்த ஆடியோவை அவங்க லைக் பண்ணணும். அந்த லைக் கீழே இருக்கும் பாருங்க, லைக்குன்னு ஒரு கை மேலே தூக்குற மாதிரி ஒரு அம்புக்குறி ஒரு சிம்பிள் இருக்கும். லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். லைக் அல்லது ஷேர் ரெண்டுல ஏதாவது ரெண்டும் பண்ணால் சந்தோஷமே. அப்படி பண்ணும்போது தான் அவங்க அந்த ஆடியோ விரும்புகிறாங்க அப்படின்ட்டு தினமும் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். என்னுடைய ஆடியோவை பொறுத்தளவுக்கு நீங்கள் பார்த்து தினமும் கேட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். நான் இன்னைக்கு ஒரு பூஜை பற்றி பேசுவேன், ஒரு 2 நாள் கழிச்சு அந்த பூஜைக்கு இப்போ பார்த்து கமெண்ட்லையும் வாட்ஸ்அப்லையும் சந்தேகம் கேட்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு சந்தேகத்துக்கு பதில் சொல்லும் விதமாக அடுத்த ஆடியோ போடுவேன். அப்போ இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் பொழுதுதான் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு தெளிவு பிறக்கும். இல்லைன்னா என்னை தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க சந்தேகம் கேட்கறதுக்கு நான் ஃப்ரீயாக இருந்தால் பேசிடுவேன், ஃப்ரீயாக இல்லைன்னா என் மேலே கோச்சிப்பீங்க நான் ஃபோன் எடுக்கலைன்னா. அதனால லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. ரைட், சிவராத்திரி சிவனுக்கே உரிய ராத்திரி சிவராத்திரி. இந்த சிவராத்திரி பற்றிய முழு விளக்கத்தை நாம டே டு டே பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிவராத்திரி 5 வகையாக கொண்டாடப்படுகிறது. நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தசி இரவு தான் சிவராத்திரின்னு விழாவாக கொண்டாடுறோம். அந்த வகையில் நித்திய சிவராத்திரி அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு சிவராத்திரியும் நீங்க கண்விழித்து 4 ஜாமங்கள் பூஜை செய்தால் மகா புண்ணியம் கிடைக்கும், உங்களது பாவங்கள் தீர்க்கப்படும். நித்திய சிவராத்திரி அப்படிங்கிறது முன்னால, அதை பார்க்கறதுக்கு முன்னால ஒரு அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் 4 வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மற்ற நேரத்தில் கூப்பிட்டீங்கன்னா ஃபோன் எடுக்க மாட்டேன், என்னை கோச்சிக்காதீங்க, திட்டாதீங்க.
சரி, நித்திய சிவராத்திரி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை சதுர்த்தசி, தேய்பிறை சதுர்த்தசி, இந்த இரண்டு சதுர்த்தசியிலும் 4 ஜாமங்கள் கண் விழித்து சிவபுராணங்களில் தன்னை ஈடுபடுத்துவதோடு மட்டுமல்லாமல் சிவ வழிபாட்டிலும் தன்னை ஈடுபடுத்தி விரதத்துடன் யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நித்திய சிவராத்திரியினுடைய பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் 2 சதுர்த்தசி திதி வருது, வளர்பிறை தேய்பிறை. இதை போல ஒரு வருடத்திற்கு 12 மாதங்கள் உள்ளது. 12 மாதங்கள்ல 24 சதுர்த்தசிகள் வருது. இந்த ஒவ்வொரு மாதமும் 2 சதுர்த்தசியும் தொடர்ந்து கண்விழித்து 4 ஜாமங்கள் நீங்கள் பூஜை செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் அதுதான் பரிபூர்ணமான நித்திய சிவராத்திரி வழிபாடு. அன்பு சிவசொந்தங்களே, ஒவ்வொரு மாதமும் 2 சதுர்த்தசியிலும் நீங்கள் கண் விழித்து இறைவனுடைய மந்திரங்களை, சிவனுடைய மந்திரங்களை ஜெபித்து 4 கால பூஜைகள் செய்து அடுத்த நாள் காலை உங்களது பூஜை நிறைவு செய்ய வேண்டும். இவ்வாறு ஒரு வருடம் முழுவதும் செய்யணும். அந்த ஒரு வருடம் முழுவதும் செஞ்சு முடிச்சீங்கன்னா நித்திய சிவராத்திரியுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த இடத்துல ஒரு அன்பான விஷயத்தை நினைவுபடுத்துகிறேன். மகா சிவராத்திரி, மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி ஒரு இரவு மட்டும் நீங்க கண் விழித்து சிவ வழிபாட்டில் இருந்து விரதத்தை சிறப்பாக இருந்தீங்கன்னா இந்த ஒரு வருடத்துக்கு நித்திய சிவராத்திரி இருந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு புராணம் சொல்லுது. அதாவது 24 ஜாமங்கள், 24 இரவுகள் நீங்கள் முழித்திருக்கிறதுக்கு விட அந்த 24 இரவுகளும் முழிச்சிருந்த பலன் இந்த ஒரு மகா சிவராத்திரி நீங்க கண் விழிச்சிருந்தீங்கன்னா அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. சரிங்களா? அன்பு ஒரு அறிவிப்பு. 4/3/2019 மகா சிவராத்திரி வருது. மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி. Anandha oli Foundation சார்பாகவும் ஸ்ரீ மகாகணபதி மந்திராலயத்தின் சார்பாகவும் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த மகா சிவராத்திரியை ஒரு திருவிழா போல கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் மகா சிவராத்திரிக்கு 18 சக்தி வாய்ந்த மூலிகை மூலமாக யாகம் வளர்த்த போறோம். 11 விதமான தீட்சைகள் தர போறோம். 4 காலமும் வரக்கூடிய மாணவர்கள் அவங்க கையால சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ண போறாங்க. இது ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி முகாமா ரெடி பண்ணியிருக்கோம். 4/3/2019 மாலை 6 மணி முதல் அடுத்த நாள் காலை 6 மணி வரை இந்த பயிற்சி முகாம் நடக்கும். இந்த பயிற்சி முகாம் பற்றின முழு விளக்கம் முந்தைய ஆடியோவில் கொடுத்துருக்கேன். அதை கேட்காதவங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கேளுங்க. எந்த சந்தேகம்னாலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. அன்பு சொந்தங்களே, சிவராத்திரி பற்றிய அடுத்த தொடரில் நாளை சந்திப்போம். இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஆடியோவில் சந்திக்கலாம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும்.